ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு 3rd std Tamil புக்கில் இருக்கக்கூடிய வா வா முயலை பாடல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட்டி குட்டி முயலே குதித்து ஓடும் முயலே சின்னஞ்சிறிய முயலே சிரித்து வா வா முயலே பட்டு பட்டு முயலே பஞ்சு வண்ண முயலே கிழங்கும் பழமும் தந்திடுவேன் கிட்ட வா வா முயலே அன்பாய் நாமும் பழகலாம் ஆற்று நீரில் குளிக்கலாம் கொட்டும் மழையில் நனையலாம் குதித்து ஆட்டம் போடலாம் பட்டம் விட்டு பார்க்கலாம் பம்பரம் நாமும் சுற்றலாம் ஊரை சுற்றி பார்க்கலாம் ஊஞ்சல் ஆடி மகிழலாம். குட்டி குட்டி முயலே குதித்து ஓடும் முயலே சின்னஞ்சிறிய முயலே சிரித்து வா வா முயலே பட்டு பட்டு முயலே பஞ்சு வண்ண முயலே கிழங்கும் பழமும் தந்திடுவேன் கிட்ட வா வா முயலே அன்பாய் நாமும் பழகலாம் ஆற்று நீரில் குளிக்கலாம் கொட்டும் மழையில் நனையலாம் குதித்து ஆட்டம் போடலாம் பட்டம் விட்டு பார்க்கலாம் பம்பரம் நாமும் சுற்றலாம் ஊரை சுற்றி பார்க்கலாம் ஊஞ்சல் ஆடி மகிழலாம். என்ன குட்டீஸ், நம்மளோட சாங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? நம்மளோட சாங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.